வணக்கம் உறவுகளே, என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றினா, வெயில் வந்து ரொம்ப சுட்டெரிக்குது. நம்மளாலே இந்த வெயிலை வந்து தாங்க முடியுதில்லை. அதனால் நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். நம்மளே அப்படி இருக்கும்போது இந்த மிருகங்கள் பறவைகள் எல்லாம் ரொம்பவே தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. அதனால் உங்களுடைய வீட்டு ஜன்னல் ஓரத்துலேயோ அல்லது வீட்டு வாசலிலேயோ அல்லது மொட்டை மாடியிலையோ இல்லையோ ஒரு தொட்டியில் வந்து தண்ணி வையுங்க. முடிஞ்ச வரை நீங்கள் அதுக்கு வந்து நம்ம தண்ணி தான் வைக்க போகிறோம். தண்ணி வச்சு அதுக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. அப்போ தான் பாவம் அதுகளுக்கும் நம்ம எல்லா உயிரினத்துக்குமே தண்ணின்றது ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் தண்ணி வச்சிங்கன்னா அதுக்கு ரொம்பவே ஒரு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் பார்க்குறாங்க. கீழே அந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் சொல்றாரு.